மட்டக்களப்பு mahiloormunai நியூ எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகம் நடத்தும் அமரர் வேலுப்பிள்ளை பத்மநாதன் ஞாபகார்த்த கிண்ணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடம் மகிழூர்முனை பொது மைதானம். இப்போட்டி இப்போட்டியானது அறுபத்தி நாலு அணிகளை உள்ளடக்கிய சுற்றுப் போட்டியாகும். இன்னும் சில நிமிடங்களில் மங்கள விளக்கேற்றலுடன் இப்போட்டி ஆரம்பமாக உள்ளது. இவர் தான் எமது கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
வேறு
ம் சொல்லுங்க.
இதுதான் நம்மட அமரர் வேலுப்பிள்ளை பத்மநாதன் அவர் ஞாபகார்த்தமாக அவர் மகன் சின்ன தம்பி என்று சொல்கிற மதன்ராஜ் அவர் அவர் பூரண அனுசரணையோடு இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணிக்கோம்.
ஆ ஆ
இது வந்து எவரெஸ்ட் நியூ மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் விளையாட்டுக்களம் வந்து இரண்டாவது தடவையாக இப்படி ஒரு நைட் மேட்ச் நடத்துகிறாங்க.
ம்
நிறைய அறுபத்தி நாலு அணிகள் உள்வாங்கியிருக்கிறோம். அது வந்து மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம் வந்து எல்லாத்தையும் பேர் அஞ்சு ஓவர் மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி. என்ட்ரி ஃபீஸ் வந்து ஐயாயிரம் கொடுக்குறோம், கொடுக்க சொல்லிங்க. ஃபஸ்ட்டு வர ஆளுக்கு வந்து ஐம்பதாயிரம் காசும் கப்பும் கொடுக்குறோம். செகண்டுக்கு வந்து இருபது, தேர்ட்டுக்கு வந்து பத்து, அடுத்து ஃபோர்த்துக்கு வந்து அஞ்சு. எல்லாருக்கும் கப் கொடுக்குறாங்க. அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அந்த வாரம் எல்லாரும் கொடுக்குறோம். அந்த இது என்னென்னு சொன்னால் எல்லா ரூல்ஸும் இல்லை, ஒரு சில சர்வதேச விதிகளை கொஞ்சம் குறைச்சி அதில் இருக்கிற விதிகளில் கொஞ்சத்தை குறைச்சிருக்கிறோம். எல்லாரும் செய்யறது இது எனக்கு ஐசிசி மேட்ச் பண்ணால் பிரச்சனை இல்லை. இப்படி நடக்கும்.
முதலாவது முதலாவது நாள் இன்றைய இருபத்தி ரெண்டு
இன்றைக்கி வந்து பழம்பெரும் தியானி தான் எல்லாம் வந்து அங்கால இருந்து எடுத்துக்கிறோம், கல்முனை சைட்லேருந்து. அடுத்தது இங்கே இதுலேருந்து நம்மளோட களுவாஞ்சிக்குடி போலீஸ் டீம் ஒன்று விளையாடும். மொத்தம் எட்டு டீம். இப்போ இன்னும் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் இருக்குது. வாங்க, எல்லோரும் ஃபுல் சப்போர்ட் தாங்க, மறக்காம வாங்க. ஓகே.
இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அமரர் வேலுப்பிள்ளை பத்மநாதன் ஞாபகார்த்த கிண்ணம். இது முற்றுமுழுதான மின்னொலி மென்பந்து சுற்றுப் போட்டி. இன்னும் சொற்ப நேரத்தில் தொடங்க காத்து கொண்டிருக்காங்க.
அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் மாலை நேர வணக்கங்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றார்கள் மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் விளையாட்டு ஞாபகார்த்தமாக இந்த போட்டிகளானது எமது மைதானத்திலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த போட்டிகளுக்கான போட்டிகளை நாங்கள் சம்பிரதாயபூர்வமான முறையிலே தற்பொழுது ஆரம்பித்து வைக்க இருக்கின்றோம். இதனை முன்னிட்டு எமது பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கழகங்கள் அதுபோன்ற அடிக்கொண்டு இரண்டு நிமிடம் மௌன இறைவணக்கம் செலுத்துமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றோம். செல்ல இருக்கின்றோம். முதலாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் கழகத்தின் தலைவர் சீனா சனோகாந்த் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிச் சென்ற கழக தலைவர் சேனா சனோகாந்த் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியை தெரிவிப்பதோடு அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது நமது மகிழூர்முனை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் ஸ்ரீ விஷ்ணுவாலய தலைவர் சீனா திலீபன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிய ஆலய தலைவர் திலீபன் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக மகிழூர்முனை கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் தானா பழனித்தம்பி அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிச் சென்ற கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக நாங்கள் அன்பாக அழைப்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் ஆர் வேணாட்டையா அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
விளக்கினை ஏற்றிச் சென்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் ஆர் பெர்னாட் ஐயா அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக நாம் அழைப்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகிழூர்முனை கிழக்கு கிராமிய குழு தலைவர் சீனா நாதன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிச் சென்ற மகிழூர்முனை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகிழூர்முனை கிழக்கு கிராமிய குழு தலைவர் சீனா நாதன் அவர்களுக்கு நன்றினை தெரிவிப்பதோடு அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது மண்முனை தென்னரில் பற்றி பிரதேச சம்மேளன இளைஞர் உத்தியோகஸ்தர் தானா சபிதாஸ் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிச் சென்ற மண்முனை தென்னரில் பற்றி பிரதேச சம்மேளன இளைஞர் உத்தியோகஸ்தர் தானா சபிதாஸ் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்து விளக்கினை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது மகளூர் பயணியர் விளையாட்டுக் கழக தலைவர் எஸ் நிமல் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிய மகளூர் பயணியர் விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது வீரையடி மகிழூர்முனை வீரையடி விநாயகர் அமைப்பு உறுப்பினரும் ஆலோசகருமான ஏ நா பூநாயகர் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிச் சென்ற வீரடி விநாயகர் அமைப்பின் உறுப்பினரும் ஆலோசகருமான ஏ நா பூநாயகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது இந்த இரவு நேர மின்னொளியினான மின்பந்து மின்பந்து சுற்றுப் போட்டியினுடைய அனுசரணையாளராக இருக்கின்ற பத்மநாதன் மதன்ராஜ் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் கழகத்தின் கிரிக்கெட் அணி தலைவர் வே என் சுதாஸ் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
விளக்கினை ஏற்றிய எவரெஸ்ட் கழகத்தின் கிரிக்கெட் அணி தலைவர் வேனா சுதாஸ் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டோம். அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது மகிழ்முனை இளந்தென்றர் இளைஞர் கழக தலைவர் ஆனா தனுஜன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். அடுத்து சுடரேற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது மருதமுனை மறு கேபிட்டல் அணி அணியின் சார்பாக ஒரு வீரரையும், அதுபோன்று கல்முனை வேஸ்லவன் அணி சார்பாக ஒரு வீரரையும் இந்த விளக்கினை ஏற்றுவதற்காக அன்பாக அழைத்திருக்கின்றோம். நாங்கள் அழைப்பது கல்முனை வெஸ்லவன் அணியின் சார்பாக ஒரு வீரனை விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அவர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடனை ஏற்றுவதற்காக அழைக்கின்றோம். நற்பிட்டிமுனை என்சிசி அணியின் சார்பாக ஒரு வீரரை விளக்கேற்றி வைக்குமாறு அன்பாக அழைக்கின்றோம். விளக்கினை ஏற்றிய அனைத்து அனைவருக்கும் மன நிறைந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது தலைமையுரை. மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் கழக தலைவர் சேனா சரோகான் அவர்களை இந்த தலைமையுரை நிகழ்த்துமாறு அன்பாக அழைக்கின்றோம்.
அனைவரு அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே எமது நியூ எவரெஸ்ட் விளையாட்டு கழகத்தின் இவ்வாண்டுக்கான இந்த மின்னொளியிலான மின் பந்து கிரிக்கெட் சுற்று போட்டியானது பத்மநாதன் அவர்களின் ஞாபகார்த்த கிண்ணமாக இன்று இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்விற்கு வருகை தந்துள்ள ஆலய தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அத்துடன் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகிழூர்முனை கிழக்கு கிராமிய குழு தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மண்முனை தென்னரில் பற்று பிரதேச சம்மேளன இளைஞர் உத்தியோகத்தர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பயணியர் விளையாட்டுக் கழக நிர்வாக உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அத்துடன் வீரடி விநாயகர் அமைப்பின் உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அத்துடன் அனுசரணையாளர் இருக்கின்ற மதன்ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக எமது விளையாட்டு கழக தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக இளைஞர் கழக தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்நிகழ்வானது இன்று ஆரம்பம் இன்று தொடக்கம் இனி வருகின்ற ஒன்பது நாட்கள் இந்நிகழ்வு இடம்பெற காத்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்விலே வந்து அறுபத்தி நான்கு அணிகள் பங்கு பெற தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று முதலாவது நாள் இன்று எட்டு அணிகள் ஒவ்வொரு நான்கு நாளும் எட்டு எட்டு அணிகளாக விளையாட்டில் இடம்பெற காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விளையாட்டு நடைபெறுகின்ற காலங்களில் எந்தவித பிரச்சனையும் இல்லை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை நிகழ்த்திய எமது கழக தலைவர் சேனா சதாகாந்த் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் உரையாற்றுவதற்காக அன்பாக அழைக்கின்றோம். மகிழூர்முனை தென்னருவில் பற்றி பிரதேச சம்மேளன இளைஞர் உத்தியோகஸ்தர் தானா சபீதாஸ் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அதிதிகளையும் அன்போடு விழித்தவனாக, mahiloormunai நியூ எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகமானது மகளூர் பொது விளையாட்டு மைதானத்திலே பல்வேறுபட்ட மென்பந்து சுற்றுப் போட்டிகளை நடாத்தி அதற்கான வெற்றி கிண்ணங்களை வழங்கிய ஒரு கழகமாக திகழ்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் மின்னொளி இரவு நேர மென்பந்து சுற்றுப் போட்டியினை மகிழூர்முனையை சேர்ந்த வேலுப்பிள்ளை பத்மநாதன் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த போட்டியினை நடாத்துவதற்கு அவர்கள் முனைந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த எண்ணம் நிறைவேற வேண்டும். அதற்கு முதல்ல எல்லாம் வல்ல அந்த இறைவன் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். அதோடு அவர்கள் இன்றைய தினம் எடுத்திருக்கின்ற இந்த நிகழ்வானது அந்த ஞாபகார்த்த கிண்ணமாக திகழ இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த விளையாட்டு ரசிகர்களே, விளையாட்டு வீரர்களே, இந்த இடத்திலே நீங்கள் அனைவரும் அன்பாகவும் பண்பாகவும் உங்களுடைய ஒத்தாசைகளை நியூ எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகத்திற்கு வழங்கி எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாத வண்ணம் இன ஒற்றுமை, நல்லிணக்கம், சம சமூக நல்லிணக்கங்களை நீங்கள் கடைபிடித்து இந்த காலகட்டங்களிலே நீங்கள் அனைவரும் திகழ வேண்டும். அதே போன்று இந்த வெற்றி கிண்ணத்தினுடைய நோக்கத்தினை நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு சிறந்த முறையிலே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போட்டிகளிலே கலந்து கொள்ளுகின்ற அனைத்து அணிகளும் சிறப்பாக பங்கு கொண்டு அனைவரும் விளையாடுகின்ற அனைத்து அணிகளும் வெற்றி பெற முடியாது. எனவே கலந்து கொள்ளுகின்ற அனைத்து அணிகளும் வெற்றி வாகை சூடிய அணிகளாகத்தான் கருதப்படுவார்கள். எனவே உங்களுக்காக இருக்கின்ற அனைத்து பரிசுகளையும் மிகவும் துல்லியமாக உங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். எனவே இந்த காலகட்டங்களிலே இரவு வேளைகளில் நடக்க இருக்கின்ற இந்த போட்டிகளிலே மிகவும் சிறப்பான முறையிலே பங்கு கொண்டு அனைவரும் வெற்றி வாகை சூடுமாறு உங்களை அன்பாக வேண்டி என்னையும் இந்த இடத்திலே அழைத்த மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் விளையாட்டுக் கழகத்தினருக்கு இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
உரையாற்றிய மண்முனை தென்னரில் பற்றி பிரதேச சம்மேளன இளைஞர் உத்தியோகஸ்தர் தானா சபியதாஸ் அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றினை தெரிவித்துக் கொண்டோம். இன்றைய தினம் இந்த போட்டிகளானது இன்றைய தினம் எமது பிரதேசத்தினை பொறுத்தவரையில் பலம் பொருந்திய எட்டு அணிகளை அழைத்திருக்கின்றோம். அவர்களுக்கிடையில் இடம்பெற இருக்கின்ற போட்டியானது ஒன்பது விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற வேண்டும். ஐந்து ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. சர்வதேச விதிமுறைகளுக்கு அனைத்து விதிமுறைகளை உள்வாங்காமல் ஒரு சில விதிமுறைகளை உட்படுத்தி இந்த போட்டிகளானது இடம்பெற இருக்கின்றது. நுழைவு கட்டணமாக ஐயாயிரம் ரூபாய் பணத்தினை இங்கே எமது அணியினர் அறிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று முதலாவது அணியாக தெரிவு செய்யப்படுகின்ற அணியினருக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் பணமும் அதுபோன்று வெற்றி கிண்ணமும், இரண்டாம் இடத்தை பிடிக்கின்ற அணியினருக்கு இருபதினாயிரம் ரூபாய் பணமும் வெற்றி கிண்ணமும், அதே போன்று மூன்றாம் இடத்தினை பிடிக்கின்ற அணியினருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணமும் வெற்றி கிண்ணமும், நான்காம் இடத்தினை பிடிக்கின்ற அணியினருக்கு ஐயாயிரம் ரூபாயும் வெற்றி கிண்ணமும் இங்கே உங்களுக்கு ஊக்குவிப்பு தொகையாகவும் பரிசாகவும் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மகிழூர்முனை நியூ எவரெஸ்ட் விளையாட்டுகள். தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களாக இந்த மைதானத்திலே இந்த கிரிக்கெட் திருவிழாவானது இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைத்து அணியினரும் வருகை தந்து இந்த விளையாட்டுப் போட்டிகளிலே கலந்து கொள்வதோடு தங்களுடைய பூரண ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்வதோடு இந்த போட்டியினை இன்றைய தினம் ஆரம்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருந்த அனைத்து அதிதி அதிதினருக்கும் இந்த வேளையிலே எங்களுடைய கழகம் சார்பாக மனம் நிறைந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலாவது முதற்கட்ட இந்த பணியினை செய்து முடிக்குமாறு எமது கழக வீரர்கள் அனைவரையும் அன்பாக நிற்கின்றோம். எனவே எவரெஸ்ட் அணியினுடைய அனைத்து உறுப்பினர்களும் மைதானம் நுழையுமாறு அன்பாக கேட்டுக்கொண்டோம். இதேபோன்று இந்த இரண்டு அணியினரும் பெஸ்ட் லெவன் அணியினரும் அதுபோன்று மஜித்புரம் இம்தாத் அணியினரையும் உடனடியாக மைதானத்துக்குள் நுழையுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று எமது நாணய சுழற்சி இங்கே இடம்பெற இருக்கின்றது என்பதையும் இந்த வேளையிலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.